இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக அதிரடியான ஒரு ஜோதிட தாள்களையும் ரொம்பவே ஒரு இன்ட்ரெஸ்டான ஆன்மீக தாள்களையும் இந்த வீடியோவில் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். ஸோ விருச்சிக ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தம்ப்நெயிலில் பார்த்துட்டு தான் வீடியோக்குள்ளே வந்திருப்பீங்க. இருந்தாலும் என்ன பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இன்ட்ரோவில் ஃபஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோங்கிறத ஷேர் பண்ணுறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. தற்போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக அற்புதமான ஜூலையில் ஒரு ஆன்மீக நாளானது வரப்போகுது. அது என்னைக்குன்னா ஜூலையுடைய 26ஆம் தேதி. அன்னைக்கு தமிழ் மாதம் 4வது மாதமான ஆடி மாதத்துடைய 10ஆம் நாள், கிழமை அன்னைக்கு சனிக்கிழமை. இந்த சனிக்கிழமை அப்படி என்ன அற்புதமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த சனிக்கிழமை ஆடி மாதத்துடைய மூன்றாம் பிறை தரிசனமானது வருது. மூன்றாம் பிறை தரிசனத்தன்னைக்கு சந்திரனுடைய ஒளி தெரிய போகுது. அந்த ஒளியில் நிறைய பாசிட்டிவானது ஏற்படும். அதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த மூன்றாம் பிறை தரிசனத்திலிருந்து எந்த விஷயங்களில் சாதகமான பலன் கிடைக்கும், எதில் கவனமாக இருக்கணுங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். ஆக்சுவலி இந்த மூன்றாம் பிறை தரிசனத்துக்கு பிறகு நிறைய ராசிக்காரங்களுக்கு உச்சத்தை போகிற அளவுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் சில விஷயங்களில் கவனமாக இருக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்னங்கிறத அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சுக்கிட்டால் அதற்கேற்ப நடந்து கொள்ளலாம். அதனால தான் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன பலன்கிறத ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். விருச்சிக ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கான பலனை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அதுக்கு முன்னாடி இந்த மூன்றாம் பிறை தரிசனத்தன்னைக்கு இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா வறுமை நீங்கோ. அது எப்படி அப்படிங்கிறதையும் எதை பார்க்கணுங்கிறதையும் உங்களுக்கு சொல்கிறேன். அதை முதல்ல இந்த வீடியோவில் வந்து விருச்சிக ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களோட ராசிக்கு எதில் சாதகமான பலன், எதில் வந்து கவனமாக இருக்கணுங்கிறத பார்க்கலாம். பொதுவாக காலை நேரத்தில் பிரம்ம முகூர்த்தத்தில் சூரியனை வணங்குவது நல்லது. அதே போல் மாலை நேரத்தில் எப்போதுமே விஷ்ணுவனுடைய நேரமாக சொல்லப்படுது. அப்போது சந்திர தரிசனம் செய்வது நல்லது. அதிலே அமாவாசைக்கு பிறகு மூன்றாவது நாள் வரக்கூடிய சந்திர தரிசனத்தை பார்ப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அந்த வகையில் ஆடி மாதம் மூன்றாம் பிறை சனிக்கிழமை வருது. மாலை நேரத்தில் மேற்கு திசையில் வானத்தில் அமாவாசையின் மூன்றாவது தினம் சந்திர தரிசனம் பார்த்து வணங்குறது சிறப்பு. அமாவாசை அடுத்து வரக்கூடிய மூன்றாவது நாளில் தெரியக்கூடிய நிலவு தான் மூன்றாம் பிறை என ஒவ்வொரு மாதமுமே அழைக்கப்படுகிறது.
ஆக்சுவலி சூரியனும் சந்திரனும் ஒரே ராசியில் இணைவது அமாவாசை திதி. ஒவ்வொரு அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய மூன்றாம் நாள் மூன்றாம் பிறை. அமாவாசைக்கு மறுநாள் நிலவு தெரியாது. ஆனால் மூன்றாம் நாளான துவதிதி திதியில் தெரியக்கூடிய நிலவு அழகாகவும் பிரகாசமாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பாசிட்டிவ் சைனை நிறைய வெளிப்படுத்தும். அதனால தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மூன்றாம் பிறையை பார்க்கறது ரொம்ப முக்கியங்கிறது பொதுவாகவே புராணங்களில் சொல்லப்படுது. ஒரு முறை புராண கதை இருக்குது, அதை உங்களுக்கு சொல்கிறேன். விநாயக பெருமான் சிவனுடைய அதிகாரத்தை பொறுப்புகளை ஏற்றுக்கொண்டார். பொறுப்பினை ஏற்றுக்கொண்ட பின் விநாயகர் அனைத்து உலகங்களையும் பார்வையிட சென்றார். எல்லா உலகத்தையும் பார்வையிட்ட விநாயகர் சந்திரனை பார்க்க சென்றார். சந்திரன் ஒரு முழு வெண்மதி என்பதால் விநாயகருடைய திருவுருவை பார்த்து சிரித்தார். இதனால் கோபமுற்ற விநாயக பெருமான், உன் அழகு இன்று முதல் இருண்டு உன்னை உலகத்தார் வணங்க மாட்டார்கள் என்று சாபமிட்டார். விநாயகருடைய சாபத்தால் சந்திரனுடைய அழகு குன்றியது. பின் சந்திரன் பொலிவிழந்தார். இதனால் கவலையடைந்த சந்திரன் சிவனை நோக்கி கடும் தவம் செய்தார். அந்த தவத்தின் விளைவாக தன்னுடைய பழைய அழகை பெற்றார். அதனால தான் இந்த மூன்றாம் பிறையை பார்க்கறது அந்த அளவுக்கு புண்ணியங்கிறது உங்களுக்கு சொல்லப்படுது. இந்த சந்திர தரிசனம் செய்யும் போது நீங்கள் இந்த விஷயத்தை செய்தீங்கன்னா இதனால் கிடைக்கக்கூடிய பலன் உங்களுக்கு அதிகம். ஸோ என்ன விஷயம் செய்யணுங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன், அதை தெரிஞ்சு அதை மறக்காமல் செய்திடுங்க. இந்த சந்திர தரிசனத்தை பார்க்கும்போது கையில் காசை வைத்து மூடிக்கொண்டு நீங்கள் பார்க்கணும். பலமாக 3 முறை சுற்றி மீண்டும் ஒரு முறை பிறையை தரிசிக்கணும். இப்படி தரிசித்து வணங்கினீங்கன்னா பெண்களாக இருக்கக்கூடிய விருச்சக ராசிக்காரங்களுக்கு மாங்கல்ய பலம் கிடைக்கும். அப்புறம் அமாவாசையின் மூன்றாம் நாளில் சந்திர தரிசனம் காணக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு ஞாபக சக்தி அதிகரிக்கும். மனக்குழப்பம்லாம் இருந்ததுன்னா அந்த குழப்பம் நீங்கும். கண் பார்வை உங்களுக்கு தெளிவாகும். மெயினாக ஆயுள் கூடும். இதெல்லாம் உங்களுக்கு பிறையை பார்த்தாவே கிடைக்கும் என்பது குறிப்பிடப்படுது. அப்புறம் சந்திரனுடைய பரிபூர்ண அருளை பெற சந்திரனுடைய நட்சத்திரங்களாக இருக்கக்கூடிய ரோகிணி, அஸ்தம், திருவோணத்தில் பிறந்தவர்களாக பார்த்து அவங்களுக்கு இந்த சந்திர தரிசன நாளில் உங்களால் முடிஞ்ச ஏதாவது ஒரு சில விஷயங்களை அவங்களுக்கு தானமாக கொடுக்கணும். மூன்றாம் பிறை தரிசனம் பண்ணி இந்த மாதிரி அவங்களுக்கு தானம் கொடுத்தீங்கன்னா மூன்றாம் பிறைக்கே கொடுத்தது பலன் உங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் மூன்றாம் பிறையை தரிசனம் செய்தால் அந்த சிவனையே நேரில் தரிசனம் செய்ததாக அர்த்தம். தொடர்ந்து மூன்றாம் பிறை தரிசித்து வரக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு வாழ்வில் வற்றாத செல்வ வளத்தை பெற்று பிரகாசத்தோடு திகழ்வீங்க. அந்த வகையில் இந்த டைம் ஆடி சனிக்கிழமை இந்த சந்திர தரிசனமானது வருகிறது.
இந்த தினம் மிக மிக சிறப்பான நாள். சரியாக மாலை 6:30லேருந்து 7:15 மணி வரை சந்திர தரிசனம் இருக்குது. அந்த சந்திர தரிசனத்தை காணக்கூடிய நேரத்தில் உங்களுக்கு நல்லது நடக்கும். இந்த சந்திர தரிசனத்துக்கு பிறகு அடுத்த சந்திர தரிசனத்துக்குள்ளே உங்களுக்கு நல்லது நடக்கிறத உங்கள் கண்ணால் பார்க்கலாம். இதுதாங்க பிறை தரிசனத்துடைய சிறப்பு முக்கியத்துவம். இப்போ நான் உங்களோட ராசிக்கு, அதாவது விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பிறை தரிசனத்துக்கு பிறகு எப்படி இருக்குங்கிறத சொல்ல போகிறேன். அதாவது எதுலெல்லாம் சாதகமான பலன், எதுலெல்லாம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். அதை தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. ஜூலை மாதம் இந்த சந்திர தரிசனத்துக்கு பிறகு கிரகங்களுடைய பயிற்சி உங்கள் ராசினருக்கு எப்படிப்பட்ட தாக்கத்தை ஏற்படுத்தும், உங்கள் ராசினருக்கு எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத எல்லாம் சொல்ல போகிறேன். வேலை, தொழில், குடும்பம், திருமணம் இதை பற்றிய முழு விவரங்களையும் இந்த வீடியோவில் பாருங்கள். கண்டிப்பாக பார்த்து இதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. இந்த சந்திர தரிசனத்துக்கு பிறகு கிரகங்களுடைய பயிற்சியினால் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு சில விஷயங்களில் கணிசமான மாற்றத்தையும் சாதகமான பலன்களையும் கொடுக்கும். குறிப்பாக சுக்கிரன் பயிற்சி குடும்பத்திலிருந்து வந்த சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகளை போக்கி திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சியை அதிகரிப்பார். மெயினாக திருமண பேச்சுவார்த்தை சாதகமாக முடியும், அதிர்ஷ்டம் அதிகரிக்கும். அந்த மாதிரி ஒரு பாசிட்டிவான சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படும். உங்கள் ராசிக்காரங்களுக்கு இந்த சந்திர தரிசனத்துக்கு பிறகு எதெல்லாம் சாதகமான பலன் கிடைக்குங்கிறத சொல்கிறேன். எதெல்லாம் சாதகமான பலன் கிடைக்குங்கிறத அதிரடியாக தெரிஞ்சுக்குங்க. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கடந்த சில நாட்களாக திருமண வாழ்க்கை, கூட்டு தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சின்ன சின்ன மனக்கசப்பு, கருத்து வேறுபாடுகள் இருந்த நிலையெல்லாம் மாறி திருமண வாழ்க்கையில் இணக்கமானது இந்த சந்திர தரிசனத்துக்கு பிறகு அதிகரிக்கும். அதுவும் இந்த சந்திர தரிசனத்துக்கு பிறகு உத்தியோகம் மற்றும் தொழில் சார்ந்த விஷயங்களில் சிக்கல்கள் நீடித்தாலும் அந்த சிக்கல்கள் எல்லாமே கொஞ்ச நேரத்திலே விலகிரும். அதாவது தடைகள்லாம் விலகி உங்களுடைய இலக்குகளை அடைய முடியும். அதே போல் கடந்த சில நாட்களாக கிடைக்க வேண்டிய தொகை அல்லது லாபம் தடைப்பட்டு கொண்டிருந்தால் அது இந்த சந்திர தரிசனத்துக்கு பிறகு கணிசமான தொகையை பெறுற மாதிரி சூழ்நிலை மாறும். பொருளாதார ரீதியாகவும் வாழ்க்கை துணையால் உங்கள் ராசினருக்கு இந்த சந்திர தரிசனத்துக்கு பிறகு அதிர்ஷ்டமானதாக இருக்கும். ஆக்சுவலி பொருளாதார ரீதியாக நல்ல பணவரவு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் பெரிய அளவு நெருக்கடிகள் எதுவும் இருக்காது. இந்த மாதிரி எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கும் அப்படிங்கிறது உறுதியாக சொல்லப்படுது. ஸோ சாதகமான விஷயங்கள்னு பார்த்திங்கன்னா இதெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் எதுலெல்லாம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். எதுலெல்லாம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சு அதில் கவனமாக இருங்க.
இந்த சந்திர தரிசனத்துக்கு பிறகு சில நாட்கள் அவசரப்படாமல் வேலை மற்றும் தொழில் சார்ந்த விஷயங்களில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அப்புறம் பூர்வீக சொத்து மற்றும் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் செலவுகள் அல்லது திடீர் விரயம் உண்டாகலாம். அப்புறம் பங்கு சந்தை முதலீடு மற்றும் குறைந்த காலத்தில் பெரிய லாபம் பெறக்கூடிய முதலீடு போன்ற திட்டங்களில் முதலீடு செய்வதை தவிர்ப்பது நல்லது. பெரிய அளவில் பண இழப்பை தவிர்க்க உதவும். அதுக்காக தான் முதலீடு செய்ய வேண்டாங்கிறத சொல்கிறேன். அப்புறம் இந்த டைம் இறுதி வர கேது மற்றும் செவ்வாய் உங்கள் தொழில் ஸ்தானத்தில் ஒன்றாக சேர்ந்து சந்திர தரிசனம் வருது. அதனால் அவ்வப்போது நெருக்கடி மற்றும் குழப்பம் ஏற்படும். வேலை மாற்றம் அல்லது தொழில் ரீதியாக புதிய முடிவுகள் எடுப்பதை இந்த டைம் தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா பெரிய இழப்புகள் இல்லாமல் தப்பிக்கலாம். ஸோ இதெல்லாம் கவனமாக இருக்கணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களோட ராசிக்கு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ நீங்கள் இதை பார்த்து பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் வந்து விருச்சிக ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணிங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறு ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். Thank you.